அரசன் சென்னியின் புதல்வன் திருமாவளவன் என்ற கரிகாலன் மற்றும் வேல்மாள் இவர்களது புதல்வி ஆதி என்ற ஆதிமந்திக்கும் நெடுஞ்சேரலாதன் மகன் அத்தி என்ற ஆட்டனத்திக்கும் உள்ள காதல் பற்றியே இக்கதை அமைந்துள்ளது. காவிரிக்கரையில் அணையைக் கட்டி காவிரிக்கரையை உயர்த்தியதால் வளம் கொழிக்கும் சோழ நாட்டை அரசன் கரிகாலன் கரிகால் பெருவளத்தான் என்று அழைக்கப்பட்டார். இந்த காவிரியை வணங்கும் விதமாக புதுப்புனல் நீராட்டு விழா நிகழ ஐந்து மாதத்திற்கு முன்பு திட்டங்கள் செய்ய அரசவையில் அரசர், அமைச்சர், சேனாதிபதி சேர்ந்து விவாதித்துக் கொண்டிருந்தனர். அப்போது வந்த காவலன் ஒருவன் அரசர் அவையில் நடனமாட அனுமதி கேட்டு ஒருவன் வந்துள்ளதாக அறிவித்தான். அவன் பெயர் ஆதி, சேர நாட்டைச் சேர்ந்தவன் என்பது மட்டுமே கூறப்பட்டது. அவனை அழைத்து வரச் சொன்னார் அரசர். அவர் அரசர் முன்பு ஆட ஆசைப்படுவதை கூறவே அரசர் அவரை பற்றி வினவுக அவர் இந்த ஆடல் கலையை சோழ நாட்டிலேயே கற்றதாக கூறுகிறார். அந்த கலையை அந்த அரசர் முன்பு ஆடிக்காட்ட விரும்புவதாகவும் கூறுகிறார். இதை கேட்ட அரசர் அமைச்சரிடம் மறுநாள் மாலை அரச குடும்பத்தினர் முன்னிலையில் இந்த நடன நாட்டிய நிகழ்ச்சி அரங்கேற்ற ஆணையிடுகிறார். அரச குடும்பத்தினரோடு பெருங்குடி மக்களும் இந்த நடன நிகழ்ச்சிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டனர். சேனாதிபதியோ சேர நாட்டவர் நடன நிகழ்ச்சிக்கு ஒப்புக்கொண்டதை சந்தேகமுற இருக்கிறான். அதற்கு அரசர், சேர நாடு என்றதும் பழைய நினைவு வந்துவிட்டதா தங்களுக்கு? அதெல்லாம் மாறிவிட்டது. இப்பொழுது பாண்டியரும் சேரரும் நம் நட்பு நாடுகளே. அவர்களால் எந்த தீங்கும் இல்லை என்று அரசரே கூறுகிறார். சேனாதிபதிக்கு இவன் ஒரு சாதாரண நாட்டியக்காரன் இல்லை என்பது தோன்றியது. அதற்கு அவர் மிடுக்கான உடல் காரணம். இதையும் அந்த இளைஞன் யார் என்று அறியவும் அரசரால் சேனாதிபதிக்கு உத்தரவு இடப்பட்டது. ஆடல் சிறப்பே தொடங்கி அவரை ஆட்டத்தைக் கண்ட அரசரது துணைவியார் வேணம்மாள் இவர் ஆட்டத்தில் சிறந்தவர் என்று கூற கரிகால சோழன் அத்திக்கு ஆட்டத்தில் சிறந்த ஆட்டனத்தி என்று பெயர் சூட்டுகிறார். அதன் பின் சேனாதிபதி அவர் யார் என்பதை கேட்டு வந்து அரசரிடம் கூறுகிறார். அரசே, இவர் சேர நாட்டு இளவரசர் என்று.
அரசர் ஏன் தாங்கள் யார் என்பதை முன்பே அறிவிக்கவில்லை என்று வினவுகிறார். அதற்கு அத்தி, நான் ஒரு இளவரசன் என்று அறிவிக்காததன் பொருள் என் நடனத்தை வெளிப்படுத்தவே நான் இங்கு ஒரு நாட்டியக்காரனாக மட்டுமே திகழ வேண்டும் என்று கருதினேன். நான் இளவரசன் என்பது முன்பே அறிந்திருந்தால் இளவரசர் என்ற மனப்பாங்கிலே அனைவரும் பார்த்திருப்பர் என்றார். இப்பொழுது தான் இளவரசன் என்பது அரசனுக்கு தெரிந்த பின் இளவரசன் ஓர் பரிசினை வேண்டினார். தாங்கள் வழங்கிய ஆட்டன் என்ற பரிசோடு நான் விரும்பும் பரிசும் இந்த அவையில் ஓர் மாணிக்கம் உள்ளது. அது தங்கள் புதல்வி ஆதி மந்தி. அவரை நான் திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன் என்று கூறுகிறார். அரசர் உடனே அவரது மனைவியிடம் வினவுகிறார். அரசியோ தன் மகளிடம் சென்று கேட்க மகள் எதிர்ப்பேதும் கூறாமல் நாணமுற்று பேசாமல் இருக்கிறார். அவர் நாணமும் மௌனமும் சம்மதமாக அரசரிடம் தெரிவிக்கப்பட்டது. அரசரும் அவர்களில் இருவருக்கும் திருமணம் செய்து வைக்கிறார். ஆதி திருமணமாகி சேர நாட்டிற்கு சென்ற பின் நான்கு மாதங்களாக இன்பமாக தம் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கின்றனர். ஆதி, சேர நாட்டு மயில்கள் எவ்வளவு அழகாக ஆடுகிறது என்று கேட்கிறாள். அதற்கு அத்தி, உன் நடனத்தைக் கண்டால் அந்த மயில்கள் தானாக ஆடுகின்றன என்று கூறுகிறார். நாணமுற்ற ஆதி, தங்கள் நடனமும் ஒன்றும் சளைத்ததன்று என்று கூற அத்தி ஆதியை பார்த்து, நான் நடனம் கற்றதே போன ஆண்டு புதுப்புனல் நீராட்டு விழாவில் நீ நடனமாடுவதைக் கண்டே நான் நடனக்கலை பயின்றேன் என்று கூறுகிறார். ஆதிமந்தியோட நடனக்கலை சேர நாடு முதல் பரவியிருப்பதையும் கூறி அதனை கேள்வியுற்ற சேர இளவரசன் அந்த நடனக்கலையை காண சோழ நாட்டிற்கு வந்து அவளுடைய நடனத்தை கண்ட பின்பு அதில் மிகவும் ஆர்வம் கொண்டு கற்றதாகவும் அதனை அவர்கள் முன்பு ஆடி பரிசாக தன்னை பெற விரும்பியதையும் கூறுகிறார். அத்தி ஆதியை பற்றி புகழ்ந்து கொண்டிருக்க ஆதிமந்தி, இந்த ஆண்களுக்கு இப்படி புகழ்வதை யார்தான் கற்றுக் கொடுக்கிறார்களோ என்று கேட்க அத்தி, மலர்ந்த தாமரைகளை தேன் குடிக்க வண்டுகள் வருவது இயற்கையே, அதனை யாரும் கற்றுக் கொடுக்க தேவையில்லை என்க ஆதிமந்தி, போங்கள், வண்டை பற்றி என்னிடம் பேசாதீர்கள் என்று கூறுகிறார். வண்டின் மேல் உனக்கேன் அத்தனை கோபம் என்று அத்தி கேட்கிறான். வண்டுகள் ஒரு பூவில் தேனை குடித்துவிட்டு மறுகணம் அடுத்த மலர்களை தேடிச் செல்லும்.
அதற்கு அத்தி, சேர நாட்டு இளைஞர்கள் வண்டுகள் அல்ல என்றார். அதற்கு ஆதிமந்தி, மலைகளிலிருந்து விழும் அருவிகள்தானே என்கிறார். அத்தி, மலைகளிலிருந்து இருந்து விழும் அருவிக்கு உள்ள வேகம் சேர இளைஞர்களின் அன்பிற்கும் உண்டு என்று சோழநாடு அறியாது என்று கூறுகிறார். அதற்கு ஆதிமந்தி, வேகமாக ஓடும் நீர்வீழ்ச்சிகள் வற்றி போகலாம், ஆனால் காவிரி நதி அப்படியல்ல, வற்றாத ஜீவநதி என்கிறாள். இதை கேட்ட ஆட்டனத்தி, வற்றும் நீர்வீழ்ச்சியைப் போன்று என் மனத்தை எண்ணுகிறாயா என்று கேட்கிறார். இல்லை இல்லை, தாங்கள் தங்கள் நீர்வீழ்ச்சியை புகழ்ந்து கூறுவது போல் நான் எங்கு எங்கள் சோழ காவிரி ஆற்றை பெருமைப்படுத்தி கூறுகிறேன் என்கிறாள். அவள் மனதில் இருப்பதை அறிந்த இளவரசன், என் மனம் இந்த நான்கு மாதத்தில் உனக்கு நன்றாக புரிந்திருக்கும், உனக்கு என் மீது எந்த சந்தேகமும் வேண்டாம் என்று கூறுகிறார். அப்போது சோழ நாட்டிலிருந்து ஓர் ஓலைச்சுவடி செய்தி வந்தது. புதுப்புனல் நீராட்டு விழாவிற்கு இருவரையும் அழைக்கப்பட்டிருந்தது. அங்கு சென்று அவர்கள் இருவரது ஆடல் கலையையும் காண்பிக்க இருவரும் விரும்பினர். மாறன் முறுக்கு வியாபாரம் செய்ய புதுப்புனல் நீராட்டு விழாவிற்கு வந்திருந்தான். அவனை கண்ட சேந்தன் அவனை நெருங்கி வருகிறான். என்ன சேந்தா, குளிக்க வந்தையா என்று மாறன் கேட்கிறான். அதற்கு சேந்தன், எனக்கு குளிக்கிறதுனா பிடிக்கவே பிடிக்காது, வருஷத்துக்கு ரெண்டு தாரம்தான் குளிப்பேன். சேந்தன் மாறனிடம், மாறா பத்து முறுக்குத்தா, வீட்டுக்கு வந்து காசு தாரேன் என்று கேட்க, போடா, நீ போன வருஷம் வாங்கின நாலு முறுக்குக்கே இன்னும் காசு தரல, இப்போ மறுபடியும் முறுக்கு கேட்க வந்துட்டியா? அந்த நாலு முறுக்கோட இந்த பத்தையும் சேர்த்துக்கடா, ஊருக்கு வந்து தாரேன் அப்படின்னு சேந்தன் சொல்கிறான். அதற்கு மாறன், இன்னும் வியாபாரம் ஆகலை, மொத முதல்ல கடன் கேட்குறியே, எப்படி விளங்கும்? புதுப்புனல் நீராட்டு விழாவுக்கு நல்லா நெய் விட்டு முறுக்கு சுட்டு கொண்டு வந்திருக்கேன். இந்த புதுப்புனல் நீராட்டு விழாவில் கூட்டம் எக்கச்சக்கமாக இருக்குது. இதில் முத முதல்ல உனக்கு கடனாக கொடுத்தா கடனும் வராது, வியாபாரம் எல்லாம் கடனாக தான் போகும் என்று மாறன் கூறுறான். ரெண்டே ரெண்டு நான் எடுத்துக்கிறேன்டா மாறா அப்படின்னு சேரன் கேட்குறான். டேய் குளிக்காத நீ என் முறுக்க தொடாதடா அப்படின்னு திட்டுறான். சரி வா வா. அந்த கூட்டத்தில் இளவரசியும் சேர இளவரசனும் நாட்டியம் ஆடுறதை பார்க்க கூட்டம் கூடியிருக்கு. அங்கே போய் வியாபாரம் பார்த்துட்டு உனக்கு தாரேன் அப்படின்னு சொல்லி சேந்தனை அழைச்சிக்கிட்டு மாறன் கூட்டத்துக்குள்ளே போகிறான். அங்கு பெருங்கூட்டம் இந்த ஆட்டனத்தி ஆதிமந்தியின் நடன நிகழ்ச்சியை காண கூடியிருக்கின்றது. கூட்டத்தில் சேந்தனும் மாறனும் தனித்தனியாக பிரிஞ்சிடுறாங்க. திரும்ப அடுத்து கடற்கரையில் அவங்க இருவரும் சந்திச்சுக்கிறாங்க. அவனோட முறுக்கு முழுசும் விற்று அடுத்த பெட்டியை கொண்டு வாரான். டே மாறா, என்னை ஏமாற்றிட்டு போயிட்ட முறுக்கு தாரேன்னு சொல்லி, இப்போ ஒரு பத்து முறுக்கு எடுறா அப்படின்னு கேட்குறான். டே அந்த பெட்டி விற்றுருச்சுடா, இது வேறு பெட்டிடா, இந்த பெட்டியில் போனியே பண்ணலடா, யார்கிட்டயாச்சும் விற்றுட்டு அதுக்கப்புறம் உனக்கு தாரேன்டா அப்படின்னு சொல்கிறான். டேய் அப்போதான்டா சொன்னேன் விற்றுட்டு தாரேன்னு, இப்போ புது பெட்டி புதுசாக விற்கணும்னு சொல்கிற, வியாபாரிகளுக்கெல்லாம் இது ஒரு ஏமாத்து வேலையாக போச்சாடா? ஆமாண்டா, நீ கூட தான் சொன்ன முறுக்கு ஆட்டை உரல்ல வெட்டி கொடுக்க சொல்லி நான் உன்கிட்ட கேட்டேன். அதுக்கு நீ என்ன சொன்ன? திங்கக்கிழமை நான் உரல் வெட்டுறதில்ல அப்படின்னு சொன்னேன். நீ வெட்டி கொடுத்துருந்தா முறுக்கு காசும் கழிஞ்சிருக்கும். நீ மட்டும் சொல்லலாம், நான் சொல்லக்கூடாதாடா என்று மாறன் கூறுகிறான். அதற்கு சேந்தன் சிரித்து கொண்டே, ஆஹாஹா ஆமாண்டா, அது அவங்கவுங்க லாபத்தை பொறுத்து அப்படி தான் சொல்லணும். சரி சரி அதை மறந்துரு, ஊருக்கு போனதும் உனக்கு புதுசாக ஒன்று வெட்டி தாரேன், இப்போ ஒரு இருபது முறுக்கு கொடு, கணக்கில் வச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறான். அப்படிலாம் கொடுக்க மாட்டேன், இந்த பொட்டியில் வியாபாரம் பண்ணாதான் நான் இந்த பொட்டியிலேருந்து கொடுப்பேன் அப்படின்னு மாறன் சொல்கிறான். இந்த கடற்கரையில் கூட்டம் எல்லாம் கூடியிருக்கு. அங்கே ஆட்டனத்தி நீர் ஆட்டம் ஆட போகிறானா, நீர்லேயே நடனத்தை காட்ட போகிறானா. அங்கே பெருங்கூட்டம் கூடியிருக்குது. வா அங்கே போய் மொத போனி பண்ணிவிட்டு உனக்கு கண்டிப்பாக தாரேன், கூடவே வா அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறான். அரச அரசிகள், இளவரசன் இளவரசி தம் படை சூழ காவிரி நதிக்கரையில் கூடாரம் அமைத்து அங்கேயே தங்கி புது புனல் நீராட்டு விழாவை காண அங்கு குழுமியிருந்தனர். மக்களோடு மக்களாக பொதுமக்கள் புது புனல் நீராட்டு விழாவை விட ஆட்டனத்தி ஆதிமந்தியின் நடன நிகழ்ச்சியை காணவே அதிகமாக அக்காவிரிக்கரையில் கூட்டம் கூட்டமாக கூடியிருந்தனர். இருவரது நடன நிகழ்வுகளையும் கண்ட பொதுமக்கள் அரசர் அரசி மெய்மறந்து பார்த்து கொண்டிருந்தனர். ஆட்டம் முடிய மக்கள் அனைவரும் ஆர்ப்பரித்தனர். ஆட்டனத்தியோ சேர தேசத்தில் கடல் நீரில் மூழ்கி மூச்சடக்க பயின்றவன். கடல் நீரில் எதிர்த்து நீந்தி பழகியவன். அவன் அந்த காவிரி நதியில் நீர் நடனம் ஆட அந்த புதுப்புனலில் இறங்கினான். ஆரம்பத்தில் நதியில் இறங்க ஆதிமந்தி மறுத்த போதிலும் ஆட்டனத்தியின் உறுதியான மன எழுச்சியைக் கண்டு அவளும் ஒப்புக்கொண்டார். ஆட்டனத்தி நதியிலே தனது நீராட்டத்தை ஆடத் துவங்கினான். இடையிடையே நீரில் மூழ்கி மீன் போன்று துள்ளி வந்து தன் சாகசங்களை செய்தார். இதனைக் கண்ட சோழ தேசத்து அனைவரும் வியந்து பார்த்து கொண்டிருந்தனர். அதே சமயம் காவிரி நதியின் வெள்ளம் பெருக்கானது சிறிது சிறிதாக.